Hi everyone. Diyatalawa motor car பந்தயத்தில் கோர விபத்து. 6 பேர் உயிரிழந்துள்ளனர். 21 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பண்டிகையை முன்னிட்டு நடாத்தப்பட்ட கார் பந்தயத்திலே இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. கார் தடம் புரண்டு பார்வையாளர்கள் மீது மோதியதன் ஊடாகவே இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் குழந்தை ஒன்று உட்பட 6 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த கோர விபத்தின் வீடியோ காட்சிகளும் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தியத்தலாவையில் பண்டிகையை முன்னிட்டு நடாத்தப்பட்ட மோட்டார் கார் பந்தய போட்டியிலே கார் ஒன்று விபத்துக்குள்ளான நிலையிலே இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. Fox Hill Super Cross 2024 என்ற பெயரில் நடாத்தப்பட்ட இந்த கார் பந்தய போட்டியில் பங்கு பற்றிய கார் ஒன்று தடம் புரண்ட நிலையிலே பார்வையாளர்களாக குவிந்திருந்த மக்கள் மீது மோதியதன் ஊடாக இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. பெருந்திரளான மக்கள் இந்த போட்டி நிகழ்ச்சியை பார்க்க வந்த நிலையிலே மண்மேட்டிலிருந்து தடம் புரண்ட கார் மோதியதன் ஊடாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பார்வையாளர்களாக இருந்தவர்கள் மீது மோதியதன் ஊடாகவே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. அதே இடத்தில் 5 பேர் உயிரிழந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அதன் அடிப்படையில் இதுவரை 6 பேர் உயிரிழந்துள்ளதுடன் வைத்தியசாலையில் 21 பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தியத்தலாவை மற்றும் ஹப்புத்தலை வைத்தியசாலைகளில் இவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களிலும் பலர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் அவசர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சை வழங்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. எனவே உயிரிழப்புகள் அதிகரிக்குமா என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலை முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளான நிலையில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உயிரிழந்த நிலையில் அதிலும் சிறுவர்கள் உயிரிழந்த சோகமான செய்தி இன்று காலை இடம்பெற்றிருந்தது. அதைவிட மிகப்பெரிய சோகமான செய்தியாக இந்த தியத்தலாவ மோட்டார் பந்தய விபத்து ஏற்பட்டுள்ளது. எனவே இலங்கையில் தொடர்ச்சியாக வீதி விபத்துக்களின் ஊடாக உயிரிழப்புகள் அதிகரித்துள்ள நிலையில் தற்பொழுது கார் பந்தயத்திலும் இந்த சோகமான கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. எனவே தியத்தலாவ கார் பந்தயத்தின் மேலதிக தகவல்களுடன் மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.